அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், அலுவலகங்களையும் வீடுகள்லையும் இந்த ரிவால்விங் சேரில் உட்கார ஹேபிட் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. ரிவால்விங் சேர் யூஸ் பண்ண வேண்டாம். அது என்ன தான் designer friendly, user friendly, tech designer, top tech டிசைனருடைய design படி பண்ணப்பட்டது, முதுகுக்கு நல்லது என்ன சொன்னாலும் ரிவால்விங் சேரில் உட்காந்து உங்களுடைய ஒர்க்கை பார்க்காதீங்க. அது உங்களை ஒரு வகையில் சோம்பேறி ஆக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அது வந்து தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கு. நீங்கள் எப்போதுமே ஒரு ஸ்ட்ராங் பர்சனாக மாறணும், இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ரிவால்விங் சேர் யூஸ் பண்ணாதீங்க. ரிவால்விங் சேர்னால் சுற்றுற சேர், உட்கார்ந்த இடத்துல அதை முந்நூற்றி இருபது டிகிரி சுற்றக்கூடிய சேர். நம்பர் ரெண்டு, முருகர் பக்தர்கள் மாநாடை பற்றி நான் எதுவுமே பேசலன்னு ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க. பேசலைன்னா நான் போகலை, அது அவ்வளோதான். எனக்கு வந்து இப்போ நான் வந்து ஒரு அமைப்புக்குள்ளே இருந்து எதையும் பேசக்கூடாது. நான் எனக்கு சில வருத்தங்கள் உண்டு. மக்கள் மனநிலை வேறு, நம்ம எடுக்கக்கூடிய என்ன சொல்கிறது விஷயங்கள் வேறு. ஸோ அந்த வகையில் எனக்கு அஃப்கோர்ஸ் நான் வந்து உடல்நிலையை கான்சன்ட்ரேட் பண்ணோம் next six to eight months. அதனால் தென்காசிலே இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ அதனால் போகலை, அதனால் நான் சொல்லலை. இருந்தாலும் ரெண்டு தீர்மானங்கள் வந்து நம்ம நான் அந்த இடத்துல வலியுறுத்தி சொல்ல ஆசைப்பட்றேன். ஒன்று வந்து இந்து அறநிலையத்துறை வந்து ஆலயத்தை விட்டு வெளியேறணும். H R N C should get out from the temples. அது எப்படி மேனேஜ் பண்ணலாம், என்ன பண்ணலான்றதுனா we will take care. அது அதுக்கான அது வந்து ஏன் போகணும், இப்போ அந்த பணத்தை வைத்து இவங்க என்ன பண்ணுறாங்க, உண்டியல் பணத்தை வைத்து, தங்கத்தை வைத்து, லெஃப்ட் அண்ட் ரைட்டை கலெக்ட் பண்ணுற பணத்தை வச்சு என்ன பண்ணுறாங்கன்றதெல்லாம் ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். இன்ஃபேக்ட்டு ஒரு குறிப்பிட்ட விஷயம் சொல்லணும்னா, ஒரு கும்பாபிஷேகம் நடக்குது அப்படின்னு சொன்னால் டொனேஷன் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குவாங்க. அவங்க வந்து இன்னாட்டேருந்து இது வாங்கணும் அப்படின்னு ஒரு நோட்டீஸ் போட மாட்டாங்க. ஏன்னா ஒரே வேலைக்கு முப்பது ப தொழிலதிபர்கிட்ட வாங்கியிருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு பெரிய கோயில், மாரியம்மன் கோயில், இல்லை வந்து முருகர் கோயில்னு வச்சுங்களேன். எல்லாருக்கும் ஆசை இருக்கும்ல, அந்த அதுக்கு ஒரு எல்லா கோயிலுக்கும் ஒரு பத்து லட்சம் பேர் ஃபாலோவர்ஸ் இருப்பாங்களே மினிமம், பெரிய கோயில்லாம். அப்போ அவனுக்கு சந்தோஷம், நம்ம இந்த முதல் இது நம்ம பண்ணுறோம், ரெண்டாவது நம்ம பண்ணுறோம், மூணாவது நம்ம பண்ணுறோன்ட்டு. எதெல்லாம் வந்து பேம்ப்ளெட்டில் போட்டு பேர் அடிக்க முடியுமோ அடிச்சிடுவாங்க. அதில் வராத விஷயங்களில் பயங்கர கொள்ளை. இதெல்லாம் உண்மை, ஹண்ட்ரட் பர்சன்ட் யாருமே மறுக்க முடியாது. இதில் வந்து இது போன்ற கொள்ளைகளில் மினிஸ்டருக்கு பணம் போகுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து திரு சேகர்பாபு அவர்கள் இந்த கவர்மெண்ட்டில் ஹெச்ஆர்என்சியில் அவர் போட்ட எந்த ஒரு வேக்கன்சி எம்ப்ளாய்மெண்ட்டு எம்ப்ளாய்மெண்ட் கொடுத்த அவருடைய ஹெச்ஆர்என்சி சம்மந்தப்பட்ட கோவிலில் லெஃப்ட் அண்ட் ரைட்டு பீப்புளை எம்ப்ளாய் பண்ணியிருக்கார். ஆனால் யார்ட்டையும் ஒரு பைசா வாங்கலை அப்படின்றத நான் சொல்லி நான் அடித்து சொல்வேன். எனக்கு தெரியும் எனக்கு அந்த விஷயம். ஸோ அதனால் நான் வந்து இதை வந்து ஹெச்ஆர்என்சி ஸ்டாஃப் எல்லாமே வந்து அமைச்சர்கிட்ட கொடுக்குறாங்கன்றதெல்லாம் not acceptable. So ஹெச்ஆர்என்சியிலேருந்து கவர்மெண்ட் வெளியேறினா தான் இந்த அதிகாரிகள் கூட்டத்தை அடக்க முடியும். சாதாரண பியூன்லேருந்து வாட்ச்மேன்லேருந்து அட்டண்டர்லேருந்து அடிக்கிற கொள்ளை சொல்லி மாளாது. வெகு சில நேர்மையான அதிகாரிகளும் இந்த ஹெச்ஆர்என்சியில் உண்டு. ஸோ அது நல்லா வரவேற்கத்தக்க விஷயம். ரெண்டாவது, சஷ்டி டைமில் சஷ்டி பாடணும்னு சொல்லிட்டு இன்ஃபேக்ட் வந்து நான் ரொம்ப நாளாக பிளான் பண்ணிகிட்ருக்கேன். திருச்செந்தூரில் ஒவ்வொரு பௌர்ணமியும் சஷ்டி பாடணும்னு சொல்லிட்டு. ஸோ அது நடக்கும். அது அநேகமாக இந்த மாதம் இல்லைனா அடுத்த மாதத்தை அதை துவங்கிடுவோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் அது வந்து பௌர்ணமி அன்றைக்கி பெரிய லெவலில் சஷ்டி கவசம் படிக்கிற மாதிரி ஒரு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை மூணு வாட்டி படிக்கிற மாதிரி ப்ரோக்ராம் பண்ண போகிறேன். We will do it. ஏன்னா அது வந்து கடலை உட்காந்து சஷ்டி படிக்கிறதுக்கு யாரோட அனுமதியும் தேவையில்லை. கடல் ஆர்த்தி அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது யாரோ ஒரு ஐயர் கலெக்ட் பண்ணார் அப்படின்ற ஒரு விஷயத்தால் அது தடைப்பட்டது. அட்லீஸ்ட் கோயில் பண்ணலாம். அங்கே இருக்கக்கூடிய கோயில் அர்ச்சகர்களும் வந்து அரசாங்கத்துடன் கை கோர்த்து கொண்டு அதை தடுத்துட்டாங்க. அது வந்து எனக்கே வருத்தம் உண்டு. But at the same time எவன் தெய்வம் வேண்டாம். எதுக்கு நான் ஏன் இந்து மத கோயிலில் அந்த இந்து மத கோயிலுக்கு சம்மந்தப்பட்ட இடத்துல, அதுவும் கடற்கரையில் மத்திய அரசாங்கத்துக்கு கண்ட்ரோலில் வரக்கூடிய கடற்கரையில் உட்காந்து கந்தசஷ்டி பா பாடுறதுக்கு எவன்கிட்ட கேட்கணும்? ஸோ அது வந்து இனிமேல் வரும் காலங்களில் அதை நான் முன்னெடுப்பேன். அதை நான் அறுதிட்டு உறுதிட்டு சொல்கிறேன். மூணாவது விஷயம், ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டுடைய உச்சக்கட்ட கேவலம் அப்படின்னு சொல்லி சொன்னால், கேவலமான செயல் அப்படின்னு சொன்னால் கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலை பற்றி நம்ம சொல்லணும். கங்கை கொண்ட சோழபுரம் வந்து சாதாரண கோயில் இல்லை. ராஜராஜ சோழனோட பையன் கட்டுறான், ராஜேந்திர சோழன். அது ஒரு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோல் இருக்கக்கூடிய கோவில். அந்த கோவிலில் சில விஷயங்கள் பண்ணக்கூடாது, ஹோமம்லாம் பண்ணக்கூடாது. லெஃப்ட் அண்ட் ரைட் ஹோமம் பண்ணுறாங்க. அதன் மூலமாக ஏற்படக்கூடிய புகை வந்து அந்த சிலைகளை படிஞ்சு அந்த சிலையோடைய ஒரிஜினாலிட்டி போகுது அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டு. இங்கே வந்து இது போல் நிறைய குற்றச்சாட்டுகள் உண்டு. இதில் வந்து இன்றைக்கி ஜூனியர் விகடனில் கிழி கிழி கிழின்னு கிழிச்சிட்டாங்க இந்த அந்த கோயிலை பற்றி. எனக்கு தெரிஞ்சு அந்த கோயிலில் வந்து அந்த கோயில் பக்கத்தில் திரு கோமகன் அப்படின்னு ஒருத்தர் உண்டு. அவர் ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஒரு பர்சனாலிட்டி. அவர் எங்களை காலேஜில் சூப்பர் சீனியரு, அவரோட ஓன் பிரதர் எனக்கு டூ இயர்ஸ் சீனியரு. அவர் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருந்து ரிட்டையர் ஆனவர். அவர் அந்த கோயிலுக்காக இன்னும் உயிரை தான் கொடுக்கல. அந்தளவுக்கு அந்த கோயில் முன்னேற்றத்துக்காக அவரும் அவர் குடும்பமும் பாடுபட்டிருக்கு. இன்ஃபேக்ட் அவர் பையன்தான் அரியலூர் மாவட்ட பாமக மாவட்ட செயலர். ரொம்ப பவர்ஃபுல்லான பர்சன். எல்லாரும் திமுக அண்ணா திமுக எல்லாருமே அவங்க வீட்டில் பொண்ணு கொடுத்துருப்பாங்க, எடுத்துருப்பாங்க. சம் வகை ஏதோ வகையில் ஒரு ரிலேஷன் இருக்கும். ஸோ அவர் வந்து ஒரு சாதாரண ஆள் கிடையாது கோமகன். அவர் அவராலே அவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியல, அவரை போன்ற ஆட்களாலே. அதிலும் குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய தியாகராஜன்ற ஒரு அர்ச்சகர், அந்த பிராமணர் அதெல்லாம் தூக்கி குப்பையில் போடுங்க, பிச்சைக்கார பையன் அவன் வந்து அந்த ஆள் வந்து அங்கே குடிச்சிருக்கான், அங்கே உட்காந்து அசைவம் சாப்பிட்ருக்கான். சிவன் கோயில் உள்ள சிவன் கோயில் அர்ச்சகர் ஒரு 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 அந்த ஜூனியர் உள்ள வந்த கதையை நான் சொல்கிறேன். ஏன்னா என் மேலே கேஸ் பண்ணல, எனக்கு பயம் இல்லைன்னா ஜூனியர் உள்ள என்ன வந்ததை கோட் பண்ணுறேன், அது உண்மை அப்படின்றத எல்லாருமே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதில் வந்து ஒரு ஒரு பெண்ணோட தொடர்பு, அந்த பெண் வந்து இவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் கொஞ்சம் குழாய் விட்டுருப்பாங்க, கோயிலில் வச்சு தான். அவள் அசைவம் பண்ணிட்டு வருவாள். அது அவங்களுக்குள்ள நடந்த கான்வர்சேஷன் எல்லாமே வந்து ஜூனியர் ஒன்றில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அது அதெல்லாம் ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டு. இது வெக்கக்கேடான விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே இந்த விஷயங்கள் வெளில வந்தோடனே சிலம்பரசன் அப்போ ஒரு நேர்மையான ஒரு ஈஓ அப்போ இருந்தவர் இவரை சஸ்பெண்ட் பண்ணிடுறார். அந்த பொண்ணையும் பர்மனெண்ட்டாக டிஸ்மிஸ் பண்ணிடுறார், அந்த பிரச்சனைக்குரிய பெண்ணை. அவளும் கோயிலுடைய டெம்பரரி ஸ்டாஃப். ஆனால் இப்போ செந்தமிழ் செல்வின்னு ஒரு ஈஓ வந்திருக்காங்க. அதாவது செந்தமிழ் செல்வி ஈக்குவல் டு லஞ்சம் டு the core அப்படின்னு நம்ம போட்டுக்கலாம். லஞ்சம் பணம் இல்லாமல் படுக்க கூட மாட்டாங்க. அதாவது அவங்க போய் டெய்லி நைட் தூங்குறாங்கன்னா அது கூட ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா தான் தூங்குவாங்க. அந்த அளவுக்கு கேவலமான ஈன ஈன பிறவி தான் அந்த செந்தமிழ் செல்வி. அந்த அம்மா பணத்தை வாங்கிட்டு இவன் அந்த அர்ச்சகரை மன்னித்து அவரை மறுபடியும் டியூட்டியில் ரீஜாயின் பண்ண சொல்லிடுறாங்க. அகைன் அந்த அம்மா அந்த ஏற்கனவே பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணையும் ரீஜாயின் பண்ண வச்சுறாங்க. ஒரு நீங்கள் திமுக காரனை விட்ருங்க, திக காரனை விட்ருங்க, கடவுளை திட்டுறான், ஆ ராசா திட்டுறான், அவன் திட்டுறான், அவன் திட்டுறான், எல்லாத்தையும் விட்ருங்க. வீரமணிலாம் கண்ணாமண்ணான்னு திட்டுறான்ட்டு ஒரு பூணூலை போட்டுக்கிட்டு ஒரு சமஸ்கிருதம் வாயில் வரக்கூடிய இடத்துல சமஸ்கிருத மந்திரங்கள் சொல்லக்கூடிய இடத்துல அந்த வாயால், அதுவும் கோவிலில் வைத்து, அவன் எந்த கோயில் அவனுக்கு படி இழக்குதோ அந்த கோயிலில் வச்சு ஒருத்தன் அசைவம் சாப்பிட்றான், அந்த கோயிலை வச்சு தண்ணி அடிக்கிறான். அதுவும் அவன் சொந்த மகனே வந்து இதை கம்ப்ளைண்ட் பண்ணுறான் ஹெச்ஆர்என்சிக்கு, எங்கள் அப்பா வேலை இருந்துட்டு எங்கள் தம்பிக்கு வேலையை கொடுங்கன்ட்டு. இதெல்லாம் எல்லாமே ப்ரூஃப் இருக்குது. அப்போது இந்த ஹெச்ஆர்என்சி என்ன கமிஷனர், ஜாயின்ட் கமிஷனர், இந்த கேபினட் செக்ரட்டரிலாம் என்ன காட்டிகிட்டு இருக்காங்க? இதுதான் என்னோடய கேள்வி. ஸோ இந்த ஒரு ரீசனுக்காகவாது ஹெச்ஆர்என்சி வந்து should get out from Hindu temples. அவ்வளோதான், அவங்களுக்கு அங்கே வேலை கிடையாது. ஒரு ஒரு கோவிலை நிர்வகிக்க தெரில, அந்த கோவிலில் ஒரு ஒரு இருக்கக்கூடிய ஒரு செங்கலை நம்மளால் உருவாக்க முடியுமா அந்த ஸ்டாண்டர்டுக்கு? அப்படிப்பட்ட ஒரு கோவிலில் இந்த அஜா இந்த ராஜா நடக்குதுன்னா அப்போ என்ன கவர்மெண்ட் அது? என்ன ஐஏஎஸ் படித்து என்ன பண்ண? எல்லாம் வந்து ஐஏஎஸ் படித்தேன்னு சொல்கிறத விட எங்கெல்லாம் இந்த ஐஏஎஸ் படித்து இந்த ஹெச்ஆர்என்சியில் இருக்கக்கூடிய அதிகாரம்லாம் போய் கக்கூஸ் கழுவலாம். அது வந்து மானம், ஒரு மானத்தோடு உள்ள தொழில். ஏன் அவனுக்கு கூட கும்பிடு போட்டுட்டு கண்ட கண்ட நாயங்க, தப்பு பண்ண நாயங்கள்லாம் பொறுக்கி புறம்போக்குங்கள்லாம் வந்து கோயில் பணி செய்கிற விடுறீங்கன்னா அப்போ இந்து மதன்ற ஒரு விஷயத்தை அழிப்பது தானே உங்கள் நோக்கமாக இருக்கின்றது. ஸோ இதெல்லாம் வந்து நிச்சயமாக தட்டி கேட்கப்படும். Let's see, அவ்வளோதான். அது அது டைம் வரும் அது. பட் நான் அதை வரவேற்கிறேன். அந்த ரெண்டு தீர்மானங்களும் எனக்கு ரொம்ப பிடிச்ச தீர்மானங்கள். ஸோ கங்கை கொண்ட சோழபுரம் வந்து ரொம்ப புவர் ஸ்டேட்டில் இருக்குது. Let's see அதை என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த smart work versus hard work அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஐம்பது வீடு கட்டிட்டு ஒரு வீட்டுக்கு வாடகை வந்து ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்ற லைன் வீடுகள் ஆயிரம் ரூபான்றது ஒரு பக்கம். அதே ஒரு அந்த அந்த ஐம்பது வீடு கட்டுற இடத்துல இருபது ரூம் கட்டிட்டு ஒரு ரூமுக்கு வாடகை ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு அப்படின்னா ஜஸ்ட் யோசிச்சு பாருங்கள். ஆயிரம் ரூபாய் வந்து ஒரு மாதத்துக்கு, இங்கே வந்து ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு. அங்கே ஐம்பது ரூம் இருக்குது, இங்கே இருபது ரூம் இருக்குது. Mass class. So smart work வந்து எப்போதுமே கிளாஸ் ஒர்க்கை நோக்கி தான் இருக்கும், கிளாஸ் மார்க்கெட்டை நோக்கி தான் இருக்கும். ஸோ ஸ்மார்ட் ஒர்க்கை நோக்கி நீங்கள் பயணப்படுங்கள். அண்டு நான் சமீபத்தில் குபேரா படம் பார்த்தேன். ஆக்சுவலாக என்னுடைய எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த ஃபஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் பெட்டராக எடுத்துருக்கலாம். ரொம்ப நல்ல concept. So Chockalingam point of வியூவில் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து குபேர படம், குபேரா படம் தனுஷ் நாகார்ஜுன் நடித்த படம் பெட்டராக எடுத்துருக்கலாம். அப்போலாம் நீங்கள் கேட்பீங்க, அப்போ செகண்ட் ஹாஃப் உண்டு. செகண்ட் ஹாஃப் எடுக்காமலே இருந்திருக்கலாம்.
இனிமேல் வந்து எனக்கு யாராவது அகெயின்ஸ்டாக பேசுகிறாங்க, எனக்கு அகெயின்ஸ்டாக ஏதாவது விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு குபேரா படத்தை மூன்று முறையும் கங்குவா படத்தை ரெண்டு முறையும் போட்டு கா காண்பிக்க ஏற்பாடு செய்யப்படுகின்றது. அதுக்கு அடுத்ததாக வந்து சுவாமி விக்யானந்த்ஜி அவர்கள் வந்து ஹிந்து மதத்தை பற்றி அப்படியே பிரித்து போட்டு மேய்ஞ்சு ஒரு புக் எழுதியிருக்காரு. அது வந்து வருகின்ற ஒன்றாந்தேதி இரவு ஆறரை மணிக்கு மியூசிக் அகாடமியில் வச்சு ரிலீஸ் பண்ணப்படுகின்றது. அந்த விழாவுக்கு வரேன்னு சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு ஃபார்ம்லாம் அனுப்பணும். ஏன்னா மெட்ரா இது ஒரு இந்துஸ்தான் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. அது என்ட்ரிலாம் ஃப்ரீ. புக்கு வாங்குறீங்கன்னா முதலே அதையும் சொல்லணும். நானூறுரூபான்னு நினைக்கிறேன் அந்த புக்கு. நீங்கள் வரீங்கன்னா nine double four two six three six three six த்ரீன்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு நீங்கள் ப்ராப்பராக கைட் பண்ணப்படுவீங்க. அந்த நிறைவாக ஜென்ரலான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு வேண்டப்பட்ட ஒரு பெண் நீங்கள் ஃபோன் பண்ணா, அங்கிள் அப்படின்னு சொல்லி சொன்னான். என்ன என்னடி அப்படின்னு கேட்டேன். இது மாதிரி அங்கிள் இந்த ப அவ அவ பசங்களை சொல்கிறான், இந்த பசங்க அநியாயம் பண்ணுது, ஓ ஓன்னு கத்திகிட்ருக்கு, எனக்கு தெரிஞ்சு போகிற போக்கு பார்த்தா அந்த ஹவுஸ் ஓனர் காலி பண்ண சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அவன் சொன்னான். அவன் ஜாலியாக பேசியிருந்தான். இன்ஃபேக்ட் அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அந்த ஹவுஸ் ஓனர் வந்து அவங்க அவங்க பையன் படிக்கிறான், கொஞ்சம் அமைதியாக இருக்க சொல்லுங்கள் உங்கள் பசங்களை அப்படின்னு சொல்லி, குட்டி பசங்க ரெண்டு ரெண்டரை வயசான. அப்போ அவன் அம்மா சொல்லியிருக்கா, அப்போ ஏ அமைதியாக இருக்கணும், இல்லை ஹவுஸ் ஓனர் காலி பண்ண சொல்லிடுவாங்க. அவங்க வீட்டு நாய் ஒன்று இருக்குது, அதை வந்து டைகர்னு வச்சுக்கோங்களேன், டைகரை நம்ம மேலே ஏவி விட்டுருவாங்க அப்படின்னு சொன்னோடனே இந்த பசங்க கேட்டுட்டாங்க, ரெண்டரை வயசு பசங்க. இவன் வந்து வெளியில் போயிடுறான் ஏதோ ஒரு வேலையாக, அந்த நம்ம பொண்ணு அந்த கரெக்டாக ஹவுஸ் ஓனர் கீழே வந்திருக்காங்க. அவங்க எப்பவுமே அந்த பசங்கள்கிட்ட ஜாலியாக பேசிட்டு போவாங்க. அப்போ அந்த ஒரு பையன், ரெட்டை குழந்தைகள ஒரு பையன் கேட்டிருக்கான், நீங்கள் அந்த டைகர் நாய் எங்கள் வீட்டில் எங்கள் மேலே விட்டுருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமான்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. உடனே அந்த பையன் முகத்தை அப்படி திருப்பிட்டு கதவை சாத்திட்டு போயிட்டானான், குட்டி பையன். ஸோ அந்த பசங்க இன்றைக்கி வந்து அவ்வளோ நாலேஜபிளாக இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட பசங்க வந்து ஒரு பூவை பிரிச்சுறாங்க, ஏதோ ஒரு காய் ஏதோ வாடகை வீட்டில் பிரித்து போட்டுறாங்க. அந்த ஹவுஸ் ஓனர் வந்து அந்த திட்டு திட்டிருக்காங்க அந்த ப அந்த பசங்களை. அந்த குழந்தைங்க ஒன்றும் தெரியாத குழந்தைங்க சாரிலாம் சொல்லியிருக்காங்க. அவங்க அதை எடுத்துக்கல. என்ன எனக்கு வருத்தம்னா, அந்த வீடு நான் டிசைன் பண்ணி கொடுத்த வீடு, இதில் பாதிக்கப்பட்ட பொண்ணு எனக்கு வேண்டப்பட்ட பொண்ணு, நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணல. அவ ஒரு பெரிய இடத்து பொண்ணு, ரொம்ப பெரிய இடத்து பொண்ணு, ஒரு டிஸ்ட்ரிக்டே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய குடும்பம் அந்த குடும்பம். அவள் அங்கே குடி வந்தனால அந்த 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 இவ குடியிருந்த இடத்துக்கு எட்டு வருஷமாக ரோடு கிடையாது. நம்ம வீட்டு பொண்ணு இருக்காளன்னு சொல்லிட்டு ஒரு ரோடு போட்டாங்க. அப்போ அந்த ரோடு போட்டப்போ நான் மறக்கவே மாட்டேன், எட்டு வருஷம் நாங்கள் போ போராடணும், இப்போ தான் அந்த ரோடு வந்திருக்கு, ரொம்ப தேங்க்ஸ்லாம் பாராட்டின அந்த முகம் சின்ன குழந்தைகள்கிட்ட வந்து எரிஞ்சு விழுந்து கோவப்பட்டிருக்கு. அப்போது அந்த அம்மா டைரெக்டாகவே அந்த குழந்தைகிட்ட சொல்லியிருக்காங்க, இப்படிலாம் பண்ணிங்கன்னா உங்களை வந்து வீடை காலி பண்ணிடுவேன், அப்படி வீட்டை விட்டு காலி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அந்த ஊர்லேயே நம்பர் ஒன் கோடீஸ்வரங்க அந்த ஃபேமிலி, அந்த வாடகை இருக்க ஃபேமிலி. அவங்களுக்கு சொந்தமாக பெரிய வீடு இருக்குது. அப்போது அந்த பையன், பெரிய பையன் சொல்லியிருக்கான், அந்த ரெண்டரை வயசு பையன், நீங்கள் வேணால் காலி பண்ணிட்டு போங்கன்னு சொல்லிட்டு அவன் உள்ளே போயிட்டானா. அப்போ இது என்னென்னா, அது போல் அந்த குழந்தைகள் சும்மா அதை ரசிக்கணும். குழந்தைங்க பூவை பிச்சு போடுதா, காயை பிச்சு போடுதா, என்ன உயிராக போக போகுது? வீடை கட்டிட்டோம், வீட்டில் வந்து நம்ம நம்பி ரெண்டு டெனன்ட் இருக்காங்க, அந்த குழந்தைகள் அவங்க லைஃப்பை லீட் பண்ணுறாங்க. அதை இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும், நீங்கள் வீடு கட்டிட்டேன்ற ஒரு விஷயத்துக்காக அந்த குழந்தைகள் கூட போய் சண்டை போடுறீங்க. ஒரு நாற்பத்தஞ்சி வயசு பெண்மணி இல்லை ஐம்பது வயசு பெண்மணி ஒரு ரெண்டரை வயசு குழந்தை கூட சண்டை போடுறாங்கன்னா நம்ம எந்த உலகத்தில் இருக்கோம்? என்ன அவங்களுக்கும் இப்போ பிள்ளைங்க இருக்கும், அந்த பிள்ளைங்க என்ன வாரி எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடுவாங்களா? அப்போ இந்த மாதிரி ஹவுஸ் ஓனர்ஸ்க்கு நான் சொல்கிறது என்னென்னா, உங்கள் வீட்டில் பிள்ளைகள் கத்தக்கூடாது, நாய் மட்டும்தான் கத்தணும், நீங்கள் மட்டும்தான் கத்தணும் அப்படின்னு சொன்னால் வீடை வாடகை கூடாதீங்க. வீடை தயவுசெய்து வாடகை கூடாதீங்க. பிள்ளைங்கன்னா அது பொம்மை கிடையாது. கீ கொடுத்தா நை நை நைன்னா கை அடித்து இப்படி அடிச்சுக்கிட்டு ஈன்னு பல்ல காமிச்சிட்டு இருக்கிறதுக்கு. குழந்தைங்க நேச்சுரலாக இருக்கணும். குழந்தைங்கனாலே கடவுள். அந்த கடவுளை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறீங்கன்னா எந்த ஹவுஸ் ஓனர் இருந்தாலும் நாசமாக போயிடுவாங்க. You mark my words. இதே எனக்கு நான் என்னோட எனக்கு வேண்டப்பட்ட பொண்ணு பாதிச்சா பாதிக்கப்பட்டிருக்கான்னு சொல்ல, இப்போ அவள் காலி பண்ண மாட்டான்னா அவங்க தலைகன்னா கூட காலி பண்ண முடியாது. அவங்கள தண்ணி குடிக்கணும். இப்போ நான் வந்து அந்த அந்த கால் எடுத்தேன் அப்படின்னு சொன்னால் அவங்கள காலி பண்ண வைக்க முடியாது. அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் சொல்லலாம். அவங்கள என்ன டார்ச்சர் பண்ணுமோ பண்ணலாம். அது வந்து தெரியணும் அந்த ஹவுஸ் ஓனர்ஸ்க்கும், நம்ம பிளேயிங் வித் ஃபயர்னு சொல்லிட்டு. பட் அப்படிப்பட்ட ஆள் நானும் இல்லை, அந்த பொண்ணும் இல்லை. நாளைக்கு காலி பண்ணால் நாளைக்கு காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. அவங்க அவங்களுக்கு இருக்க சொத்து வேல்யூ அதெல்லாம் வந்து வேறு லெவல். பட் பாயிண்ட் வந்து யார் பவர்ஃபுல் அப்படின்றது கிடையாது. ஒரு குழந்தைக்கு ஒரு குழந்தைகள்கிட்ட ஒரு குழந்தைகிட்ட கூட எப்படி பிஹேவ் பண்ணணும்னு தெரியாத அளவுக்கு ஒரு மங்குனி சமுதாயமாக நம்ம சமுதாயம் மாறிவிட்டது. இது ஒரு அயோக்கியத்தனத்தின் உச்சக்கட்டம். இது என்ன என்னோட பாஷையில் சொன்னால் புறம்போக்குத்தனத்தின் உச்சக்கட்டம். இது பச்சை புறம்போக்குத்தனம். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. காலம் பதில் சொல்லும். இது போன்ற குழந்தைகள்கிட்ட கூட முகத்தை காட்டக்கூடிய அந்த மாட மாளிகையில் வசிக்கக்கூடிய அந்த உரிமையாளர்களுக்கு தக்க சமயத்தில் கடவுள் நிச்சயமாக சரியாக சரியான முறையில் பதில் கொடுப்பார். அப்போ தான் அவர் கடவுள். இல்லைன்னா அவர் வந்து கடவுள் இல்லை. என் பார்வையில் நிச்சயமாக கடவுள் பேசுவார், பேச வேண்டிய விதத்தில். அண்டு நிறைவாக நீங்கள் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு சின்ன விஷயந்தான்.
ஒரு பெண்மணி, மிகப்பெரிய பணக்கார பெண்மணி, அவ வந்து ஒரு ஹியூமன் பிஹேவியர் தெரிஞ்ச ஒரு சைக்காலஜிஸ்ட்டை போயிட்டு, எனக்கு வந்து கொஞ்சம் ப்ரெஷர் இருக்குது, ஸ்ட்ரெஸ் இருக்குது, I'm not happy with my life, எனக்கு எதுவுமே பிடிக்கல, எல்லாமே வெறுப்பாக இருக்குது, மகிழ்ச்சின்னாலே என்னன்னு தெரியல, மகிழ்ச்சியை விட்டு நான் வெகு விலகு வெகு தூரம் விலகி போயிட்டேன் அப்படின்லாம் சொல்லும்போது, அப்போ அந்த அந்த கவுன்சிலிங் பண்ண வேண்டிய அந்த பெண்மணி தாங்கிட்ட பெருக்கிட்டு இருந்த அந்த பெண்மணியை கூப்பிடுவார். கூப்பிட்டு, அம்மா மேடம் வந்து சோ அண்ட் சோ ஒரு சின்ன விஷயம், மூணு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் என்னம்மா ஆச்சு உனக்குன்னு. என் வீட்டுக்காரர் இறந்துட்டார். போன மாதம் என்னம்மா ஆச்சு? என் பையன் இறந்துட்டான் விபத்தில், ஒரு பைக் ஒன்று கொடுத்தான், என் தாலி என் கணவர் இறந்த இறந்த பிறகு கட்டி வச்சிருந்த தாலியை விற்று அவனுக்கு பைக் வாங்கி கொடுத்தேன், அதுவே அவனுக்கு சமாதி ஆகிடுச்சு. அந்த பைக்கு பைக்கும் வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு, என் பையனும் வந்து ஒரு பாட்டு கூட இல்லாமல் எரிஞ்சு செத்து போயிட்டான் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுது சொல்லுவாங்க. அப்புறம் இப்போ எப்படிம்மா இருக்கேன்னு, நான் எப்படி ச நான் செத்து போகணுன்னு முடிவு பண்ணேன். அப்போ எங்கேருந்து ஒரு பூனை வந்து மழை நனைச்சிட்டு இருந்தது, கதவை திறந்து விட்டேன், அது வீட்டில் வந்து படுத்து படுத்துச்சு. ஒரு ஒன்றரை ரெண்டு மணி நேரம் கழிச்சு என் காலை வந்து நக்க நக்கிச்சு. அப்போ நான் யோசித்தேன், நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் ஒரு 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 பூனை வந்து மகிழ்ச்சி அடைகின்றது அப்படின்னோடனே எனக்குள்ளே ஒரு சிரிப்பு வந்தது, ஒரு மகிழ்ச்சி வந்தது. ரெண்டாவது ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து என் பக்கத்து வீட்டு ஆளுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அவருக்கு சூடாக கஞ்சி வச்சு கொடுத்தாங்க, அவங்க மனைவி இறந்துட்டாங்க, அவர் வயதில் பெரியவர், அவர் என்னை கட்டி பிடிச்சி வந்து என்னுடைய அம்மாவாக நீ தெரிகிற அப்படின்னு சொல்லி எனக்கு எனக்கு வந்து ஒரு ஒரு நன்றியை சொன்னார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆகிடுச்சு. அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, மகிழ்ச்சி என்பது வந்து நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது என்னென்ன தெரியாமல் நம்ம இருந்துகிட்ருக்கோம், அது மற்றவருக்கு கொடுப்பதில் தான் உள்ளது அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லுவார் அந்த அம்மா. மகிழ்ச்சி என்பது வந்து பயங்கர ஹாப்பியாக சிரிச்சுட்டே இருக்கிறதில்லை, அதை அடுத்தவர்களுக்கு கொடுப்பது. அப்போ அவங்க சிரித்தாங்கன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக மகிழ்ச்சி வந்துடும். அப்போ நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு முடிவு பண்ணிடுங்க. மகிழ்ச்சி என்பது நான் திரும்ப சொல்கிற தொற்று வியாதி. இந்த வியாதின்றதுக்கு பயப்படாதீங்க, அது வந்து பரவக்கூடியது. நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தீங்கன்னா உங்கள் கூட இருக்கவங்களாம் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. நீங்கள் கடு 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 கடுன்னு இந்த பன்னி குச்சி வச்சு குத்துனா, இரும்பு குச்சி வச்சு குத்துனா எப்படி கத்திட்டு ஓடும், அந்த மாதிரி இருந்தீங்கன்னா உலகமாக அப்படி தான் இருக்கும். இன்ஸ்டன்ட் நல்லதோ கெட்டதோ எப்போதுமே ஒரே மாதிரி ஒரு மூட்ஸ் மூடோடு இருங்க, ஒரே மைண்ட் செட்டாக இருங்க. எந்த சூழ்நிலையும் பொய் சொல்லாதீங்க. உதாரணத்துக்கு நேற்று கூட ஒரு இடம் ஒரு ஒருத்தருக்காக பேச போகிறேன், நானும் அதில் இன்வால்வ்டு. ஒரு சின்ன இடம், ஒரு ஒரு ஃபியூ லேக்ஸ்ன்னு வச்சுங்களேன், எல்லாம் ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி. அப்போது அந்த இடத்தோட ஓனர்கிட்ட பேசும்போது சில விஷயங்கள் கேட்குறாரு. நார்மலாக என்ன சொல்லுவாங்கன்னா, அங்கே எதுவுமே இல்லை, டெவலப்மெண்ட்டில் அது இல்லை இது இல்லை, என்னெல்லாம் நெகட்டிவாக இருக்கோ அதெல்லாம் சொல்லுவாங்க. நான் எல்லாமே பாசிட்டிவாக சொன்னேன். சூப்பராக இருக்குது, நீங்கள் பழைய இருந்த மாதிரிலாம் இல்லை, இப்போ இவ்வளோ மாறி இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு வந்து அந்த இடத்த வாங்கினப்போ ஒரு அந்த இடத்த ப்ரொமோட் பண்ணியிருப்பார் இல்லையா, அவர் பெரிய தொந்தரவு கொடுத்துருக்காரு. அந்த ஆளை பார்க்கக்கூடாதுக்காக நான் இப்போ இடத்த விற்கணும் முடிவு பண்ணேன். பட் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, இப்போ இடம் விற்கணும் தான் உங்களை நான் கூப்பிட்டேன், இப்போ விற்கணுமான்னு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். That's okay. உடனே நான் உடனே ஐயோ இடம் போச்சு, நம்ம இடம் வாங்கணும் வந்துட்டு பண்ணுறோமே அப்படிலாம். அவர் இடம் அவர் வச்சுக்கினா வச்சுக்கிட்டோம், அவர் வந்து விற்றா விற்கட்டும், அவ்வளோதான் என்னோடய மனநிலை. ஒரு இடத்த வாங்குறதுக்காக நம்ம போய் சொல்கிறோம், அதனால நான் நான் ஒன்று நான் வச்சுக்கணும் இல்லை விற்கணும், அதில் பத்து ரூபா லாபம் வருது அப்படின்றதுக்காக நான் பிறர் மாதிரி பொய் சொல்லி ஒரு விஷயத்த பண்ண முடியாது. நான் பண்ணேன்னா எனக்கு மகிழ்ச்சி இருக்காது. அப்போ நான் இந்த இடத்துல மகிழ்ச்சி என்கின்ற ஒரு விஷயத்தை அவர் கொடுத்துருக்கேன். அவர் பயந்துட்டு இருந்தார், ஐயோ ஒஸ்ட்டு பிளேஸை வாங்கிட்டோமோன்னு. இல்லையா குட் பிளேஸு அப்படின்னு சொல்லி நான் சொன்ன உடனே உடனே இன்டர்ன் வந்து அவரும் மகிழ்ச்சியாக கொடுக்கறதா தான் உங்களுக்கு கொடுக்குறேன், இல்லைன்னா வந்து நான் கொடுக்கணுமான்றதை நான் யோசிக்கிறேன், எனக்கு டைம் கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, நமக்கு பிஸ்னஸ் நடக்குது நடக்கலன்றது வேறு விஷயம், அவரை ஏமாத்தலை அப்படின்றதே ஒரு வகையான மகிழ்ச்சி தான். அப்போ மகிழ்ச்சி என்பது வந்து ஏதோ சிரிக்க வைக்கிறது, சிரித்து சிரித்து பேசுறதுலாம் கிடையாது. அது வந்து அதில் ரொம்ப அண்டர்லைன் மெசேஜ் வந்து எங்கே மகிழ்ச்சி எப்போதுமே நிரந்தரமாக இருக்கும் அப்படின்னா, ஏமாற்றம் அடையாமல், ஏமாற்றத்தை கொடுக்காமல், அடுத்தவர்களுக்கு அதிக எதிர்பார்ப்பை கொடுத்து ஏமாற்றத்தை கொடுக்காமல், அதிக விமர்சனங்கள் பண்ணாமல், அதிக பொய் சொல்ல பொய்யை சொல்லாமல், அதிகன்றதை விட அந்த டைரெக்டாக அந்த அதிகன்றதை எடுத்துருங்க, அந்த பதம் தான். ஸோ பொய்யை சொல்லாமல் உள்ளதை உள்ளபடி சொல்லி அதன் மூலமாக ஒருவர் கிடைக்கக்கூடிய இதுதான் மிக சிறந்த மகிழ்ச்சி. ஸோ அதுதான் நான் பண்ணுறேன், நீங்களும் பண்ணணும். ஸோ மகிழ்ச்சி என்பது வந்து கடையில் போய் வாங்குறதில்ல, நமக்கு அது வேணும்னா பிறருக்கு அதை கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். உங்கள் நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து மகிழ்ந்திட நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நான் சிவகேன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சந்திப்போம். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாடுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.